பரவாயில்லையே, நம்ம நா- நம்ம நாடகத்துல ரெண்டு டான்சர்ரா.
என்னப்பா
ஏடா சுடிதார்லாம் போட்டு வந்திருக்க?
மதன்,
இந்த பேண்ட்டுக்கு பேர் தான்டா பட்டியாலா இல்லையா?
இதாண்டா காலை தூக்குனாலும் கவட்டை கிளியாது. நம்ம எந்த பொசிஷனுக்கும் தூக்கலாம். மக்கா மக்கா ஆனா மாடு நல்ல புடி மாடெல்லாம் இருக்கு. நானும் பூஞ்சிட்டு மாடு நினைச்சு இது பெருமாட்டு வர்க்கமா இருக்கும் போல. எந்த மாடா இருந்தாலும் நம்ம ரேஸில் வச்சு நல்லா ஓட்டணும், விடக்கூடாது. இந்த மாடு எப்படி வேலை பார்க்குதுன்றதை நம்ம வச்சு செய்யணும். இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயம், பாப்பா நல்லா ஆடுச்சா? ம், நீ மண்டே எந்த ஆட்டம் ஆட்டுறப்ப எதை எச்சி பத்தி எடுத்து பார்த்துருந்துருக்க.
ஏடா நேத்து எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா உனக்கு?
ஆ நல்லா இருந்துச்சு.
உனக்கு தோதா
ஏண்டா டேய் கேனப்புலே, எவ்வளவு அழகா ஆடி மக்களுக்கு பூரா நல்லா ஆடிக்கு நல்லா எதை எதையோ காமிச்சுக்கு இருந்துச்சு.
டெய்லி வந்துட்டு நல்லா இருக்கு.
ஏன்டா விளங்காதல கெடுத்துட்டேடா வந்து.
சிவன் பூசையில் கரடி வந்த மாதிரி ஆகிட்டியாடா நீ தான்.
யாரு சொன்னா? நீங்க வேற. அந்த பிள்ளை என்ன கெடுக்காம இருந்தா சரித்தேன், நான் போய் கெடுக்கிறேனாக்க ஒரு நாளைக்கு ஒவ்வொன்று அமையுது.
ஆனால் ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று சூப்பர் சூப்பராக அமையுதுடா அவனுக்கு.
இது எப்படி நேத்து எப்படி
நாங்கள் அனாதையாக வாய்ச்சி அனாதையாக போகிறோம்.
ஆனா இவன் நம்
நேத்து எப்படி
ஆ நேற்று எப்படி அநியாயம் பண்ணிட்டியாடா.
என் டெய்லி சூப்பர் சூப்பரா அமையுது.
ஒரு புது பிள்ளை டான்ஸ்ன்ற உடனே நோக்கத்துக்கு அனுப்பியாடா.
அப்படி கிடையாதுல்ல, அது ஏற்கனவே ட்ரைனிங் மாடுதே.
ஆ அது புதுசு இல்லை இருக்கு.
இல்லப்பா,
ஆமா,
நான் பார்த்துட்டு ரொம்ப பழசாக இருக்கும்.
மாட்டை வாங்கி வயக்கிறதுக்கு
இத பாத்துக்கிருவோம். இந்த பாப்பா எப்படி நல்லா தரமா செய்யுது என்னன்னு.
இப்ப என்ன சொன்னா உனக்கு டெய்லி புதுசு புதுசா அமையுதா? ஆனா எங்களுக்கு பூரா நீ மட்டும் தான் அமையுற.
ஆமா, வேற வழி இல்லை.
ஏன்டா?
உங்க உங்களுக்கு நான் அஞ்சு பேத்துக்கு நான் தான் பாஞ்சாலி மாறிக்க.
ஏய்,
நீங்க அஞ்சு பேரும் எங்கிட்ட நகல முடியாது, நானே வந்துகிட்டே தான் இருப்பேன். ஆனா விட மாட்டேன் நான் மாமா, இதை சும்மா விடவே மாட்டேன். வந்திருக்க டான்ஸ் ஹெவி பர்ஃபார்மன்ஸா இருக்கா? இவன் உசுறு வந்துருச்சு போலடா.
உக்காரு.
இந்த வரைக்கும் அம்பிட்டு இருந்தேன்.
இன்ன வரைக்கும் தூங்குன.
இன்ன வரைக்கும் தூங்குனேன். அந்த டான்ஸ் கரப்பில் வந்தவொடனே இந்த எச்சு கிளப்பை எந்திரிச்சிட்டேன்.
அந்த எச்சி புத்தி தொன்னை புத்தி போகவே போகாது. எப்படி போகும்? நீ போக மாட்டா தெரியுமிடா. பாப்பால நம்ம விசாரிப்போம், பாப்பா எப்படி வருதுண்டு. எப்ப போய் வத்தியா ஒன்னோனி அத்தான். அதனால பாப்பா நம்ம விசாரிப்போமா? ஆஹா, இப்ப அந்த மாடு வர்ற வச்சல நல்லா பண்ணுதா எப்படி பண்ணுதான்னு பார்க்கணும்.
ம்
ஓகேவா?
ஆ
வாட்டி மச்சினியை எனக்கு என்ன தேடி மச்சினியை நடந்தா நிமிந்தா மன தீ துடிக்குது தீ பிடிக்குது அணைச்சு கொள்ளடியோ. சீனி சக்கரையே எனக்கு என்ன பார்த்து நிக்கிறியே, நடந்தா நிமிந்தா மன தீ பிடிக்குது தீ பிடிக்குது அணைச்சு கொள்ளடியோ. மாயில தன்னே நானே உன்ன குளிக்கையில பார்த்ததுவே தன்னே நானே, குளிக்கையில பார்த்து புட்டா தன்னே நானே, இந்த பைய கண்ணு வைப்பா தன்னே நானே. ஏ எட்டி வச்சு எம்மானச்ச கட்டி வைக்காத மீசமுள்ளு சிக்கிக்குச்சு பட்டு பாவாடே. சோ சோல்ல சோல ஆவனுக்கு ஆமனுக்கு அந்த சோ.
ஏ ராமதாஸ், ஏ ராமதாஸ், இங்க பாரு, கோழி அடிக்கிற பஞ்சாயத்தை கவுத்துட்டு வந்திருக்காங்க.
அத உள்ள போயிடாத, அவுஞ்சு போயிடுவ.
பரவாயில்ல, இந்த பஞ்சாயத்துக்குள்ள ஒரு நாளைக்காவது நம்ம குஞ்சு அடைக்காம போகவே கூடாது. ஆனா முரட்டு பஞ்சாரமா இருக்குது. அப்புறம் ஆளு நல்லா தரமா இருக்கீங்க. நீங்களும் கருப்பு, நானும் கருப்பு, ரெண்டு பேத்துக்கும் துணி கருப்பா தான் இருக்குது.
டேய் என்னடா?
கருப்பு கலர் துணி சொல்ல வந்தேன் மச்சான். பட்டு அழகா இருக்கிற பேர், உங்க நேம் நான் தெரிஞ்சுக்கலாமா? என்ன தொடைக்கிறா? இங்க வர்றா, மண்டை கொச கொசன்னு இருக்கு, கொண்டையா கொச கொசன்னு இருக்கு.
டேய் அடே அடே, எங்க அக்கா அப்புறம் ஃபாரின் ஐட்டமா தான் யூஸ் பண்ணும்.
அப்படியா? உங்க அக்காவா மச்சான்? இப்பதான் மச்சான் முறை சரியா வருது. உங்க அக்கா, உங்க அக்கான்னா அப்ப எனக்கு பொண்டாட்டி லவர் பண்ணிக்க.
ஆமாடா, நீயே எங்களுக்கு பொண்டாட்டி தான் உட்காந்து வச்சுக்க.
அப்படியா? பாத்துக்கிறோம்.
உன்னையவே நாங்க தான் வச்சிருக்கோம்.
ஆ அப்படிதான் தெரியுது. பாஞ்சாலியா இருந்தாலும் அஞ்சு பேருக்கு தானே இருக்க முடியும். என்னடா இழுத்துக்கிட்டு இருக்கா?
என்ன இழிக்கிறாள் என்ன?
என்னடா முரட்டு குண்டியா?
ஏய்,
டேய், கூட்டத்துல எங்க அக்கா எதையும் தொடாதடா.
ஏன்டா ப்ராப்பர்ட்டி கீழே வந்துருமா? புள்ள ஒட்டா ஒக்கா மக்கா ஆத்தாடி ஆத்து ஊர்ல
நீ எல்லாம் சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு பிய்ய திங்கிறியா? ஏன்டா எருமைக்கு பெருந்த எருமை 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 ஆளு மொகர கட்டையும் பாரு.
யாரு சொன்னா?
பொம்பளை பிள்ளைய என்ன எங்கேயா தொட்டு பேசுற? ஏண்டா குட்டியா தொட்டாடா பேசுவாங்க? நாசமத்து போறவனே உன்னை கொண்டு போவ.
என்னம்மா
மொகர கட்டையை பாரு, என்னையும் பாரு, என் விட்டு இதையும் பாருன்னு வந்துட்டேன். ஏண்டா பொம்பளை பிள்ளை எங்கேயா தொடுற?
இல்ல
கையை தொட்டு பேசலாம், காலை தொட்டு பேசலாம், இல்ல முகத்தையாவது கூப்பிட்டாவது பேசலாம்லடா. ஏண்டா குண்டியா தொட்டாடா பேசுவாங்க? ஏண்டா குண்டிக்கு பிறந்தவனே? ஏண்டா டேய் மொகர கட்டையை பாரு, மொகரைய நல்லா காலு மூஞ்சியும் பாரு, என்னையும் பாரு, என் வீட்டு சாமானத்தையும் பாரு.
எது நல்லா இருக்கு ஆத்தாடி தொட்டு பேச முடியும்? யார் ஏன் மாறு கண்ண பட்டுக்கிருச்சு? ஆ இங்க பாரு, ஆள் நல்லா இருக்கா?
ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு ஒரு நாகரிகம் கூட தெரியல, எப்படி பேசணும்னு கூட தெரியல.
நீ என்ன நடந்துக்கிட்டாங்க?
ஏண்டா குட்டிய தொட்டாடா பேசுவாங்க?
என்னடி ஏ என்னடி ஒரு வாட்டி தான் தொட்ட
ஏண்டா நீ எல்லாம் சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு குண்டியா திங்கிறியாடா?
எதை திங்கிறியா? ஆளு பொம்பளை பிள்ளை அழகா இருக்க, டீஷர்ட் அழகா பாத்துக்கிறேன் பாத்துக்க. ஓய வந்து பாத்துக்கிறேன்.
அதுக்காண்டி குட்டியா தொடுவியாடா?
ஆறுதல் தொட்டா என்னடி தப்பு? மோத்தாமால என்ன நான் கேக்குறேன்? ஆள் ஒரு பொம்பளை பிள்ளை அழகா இருக்க ரொம்ப பாத்துறா, ரொம்ப பண்ணிக்கிருக்க. பாத்துக்கிறேன்டா. ஒரு பொம்பளை பிள்ளை டீஷர்ட் இருக்க அண்டி சீல பிக்கப் பண்ண புரியுதா? ஒரு ஆம்பளை பையன் ஏதோ தொட்டானோ சரிதா போடு போமா. ரொம்ப ரொம்ப எகிரிக்கு இருக்க. ஆள் அழகா இருக்க ரொம்ப ஆர்வத்தில் ஆடாத.
அதுக்காண்டி நீ குட்டியா தொடுறேன்னா குட்டியா காட்டிக்கிட்டே இருப்பாங்களா? ஏண்டா அறிவு கட்டவனே, மான கட்டவனே, ஈன கட்டவனே, உனக்கெல்லாம் வெக்க மான சூடு சொல்றேன் இல்ல?
டேய்
அடிச்ச அடையில டான்ஸுக்காரிக்கு கொண்ட கலண்டுருச்சுடா.
டேய், எங்க அக்காட்ட மோதாத, எங்க அக்கா ஜிம்முக்கு போய்கிட்டு இருக்கு.
அப்படியா?
ஜிம்முக்கு போகுதுன்னா அதே முன்னாடி பாடி பில்டர் நிறைய இருக்கா.
நீ மோதுறது, நான் ஜிம்முக்கு போறது, இதெல்லாம் மேட்ரு இல்லடா.
சரி,
அவன் அடிக்கடி இந்த ஒரு அக்கான்னு வார்த்தையை யூஸ் பண்றான் பாரியா, அதுதான்டா ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி இருக்கு.
ஆ கவலைப்படாதீங்க, அக்கான்றதே அடுத்த நிமிஷமே வீட்டுக்கு வருவாங்க. யாரையும் நம்ப கூடாது. இவன் எல்லாம் முதல்ல வந்துருவான்.
அவன் முக்கா முழம் போனோன்னே அக்கான்னு எந்திரிக்கிறவன் தெரியும்.
அப்படியா? ஏ எடுத்து ஐயா, இங்க பார், ஒரு பொம்பளை புள்ள ஆள் அழகா இருக்கிற பார்த்தா எதை குன்றி அடிக்கிற?
ஏடா நீ எதை கொண்டு வர்ற?
இங்க பாரு, ஏன் மூஞ்சி கண்ட வலிக்குதா?
முகர கட்டைய பாரு.
அழகா இருக்கின்ற ஆணவத்துல ஆடாத மணிமேகலை, எடுத்துக்கிட்டு குத்துறேன் கோத்தா மேல கியா கியான்னு கத்தன.
எடுத்துக்கிட்டு கொடுத்தன்னா மூக்காந்தண்ட அந்த ஒழுக்கமா போய் அங்க நில்ற.
நீ என்ன பெரிய இது?
நீ என்ன பெரிய அது?
ஏ சரிதான் போடி, உதட்ட கடிச்சு கடிச்சுட பாத்துக்கோ உங்க ஒப்ப மகளை.
சரிதான் போடா வெண்ண.
எடுத்துக்கிட்டு போட்டேன் பணியாரம் பசுப்பமாயி போயிரு.
உதட்ட கடிக்கிறியா நீ? வேண்டாம்.
ஏன்
அந்த வீடியோ காலில் வந்தாலும் அவனை வர சொல்லு.
ஒரு பொன்மகள் அழகா இருக்கின்ற ஆணவத்துல ஆடாத, புரியுதா?
ஒரு ஆம்பளைங்கிற திமிர்ல நீ மொத ஆடாத.
சித்தப்ப நெளிவு ரெண்டு வீட்டுக்கு சாரிட்டா. ஒரு பொம்பளை பிள்ளை இவ்வளவு தூரத்துக்கு பேசுற என்ன ரப்பு?
பஸ் இருக்கும்டா.
ஆ பாத்துக்கிருவோம். நீ என்ன பஸ் இருக்கு கிஸ் இருக்குட்டுக்கிட்டு, ஆனா ஆள் நல்லா கும்முன்னு இருக்க, வாய் சரியில்லை உனக்கு.
எதுல வச்சுச்சு இன்னைக்கு?
ஆ, வாய் சரியில்லை உனக்கு, புரியுதா?
டே நீங்க சொல்லுங்கடா, அக்கா வாய் நல்லா இல்லையா? நல்லா இருக்கா இல்லையாடா?
வாய் நாளைக்கு உன் பேச்சு சரியில்லைம்மா.
அக்கா வாய் அக்கா வாய் நல்லா இருக்கா இல்லையா?
நாலு மணிக்கு மேல வாய் சுருங்கி இருக்கு.
நல்
என்னன்னு
நல்லா இல்லையா?
நல்லா இருந்துச்சு.
கோணிட்டு எது இருக்கா?
ஏய் காலையில சங்கத்துல பார்த்தே வாய் நல்லா இருந்துச்சு.
இப்ப நல்லா இருக்கா? எவன் எவன் என் வாய் நல்லா இல்லைன்னு சொல்றானா அம்புட்டு பையன் குஞ்சையும் கடிச்சு போடுவேன். ஒழுக்கமா சொல்லுங்க.
அப்பனா நான் தான் முத சொல்லிக்கிட்டே இருப்பேன்,
ஏண்டா அங்க ஒரு அவன்
நான் தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆமா, ஆறு மணிக்கு மேல வாய் நல்லா இருந்துச்சு, என்ன காரணம்? அப்படியா?
தெளிவு தெளிச்சு கொடுத்துருச்சு.
தெரிஞ்சு தெரிஞ்சிருச்சு. ஆனா இவ்வளவு தூரம் பேசுறிய மிஸ் மணிமேகலை, ஒரு பெண் மகளுக்கு தன்னடக்கம் இருக்கணும்னு உனக்கு அது புரியல பாத்தியா?
மொத ஆம்பளைக்கு கட்டுப்பாடுங்கிற ஒண்ணு வேணும்யா.
ஆம்பளைனாலே மனக்கட்டுப்பாடு உடையவங்க தான்.
பொம்பளைனாலே அடக்கமா தான் இருப்போம்.
யாரு அடக்கமா?
யாரு அடக்கமா இல்லாம இருக்கா?
யாரு சொன்ன அடக்கமா?
யாரா சொன்னா?
முத ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்க தெரியாத பெண்கள்லாம் நமக்கு இருந்து பயன் இல்ல.
பொம்பளைக்கு மரியாதை கொடுக்க தெரியாத ஆம்பளைல நீல உசுரோட எதுக்குடா இருக்க? நாண்டுகிட்டு சாடா.
என்ன இதுக்கு நானுக்கிட்டு சாக, நான் சாக, நான் செத்து போட்டா என்ன சொன்ன?
சரி, நான் நான் சொல்றது தப்பா இருக்கா? நான் சொல்றது அக்கா சொல்றது தப்பா இருக்கா? நான் ஒரு பாட்டு பாடுறேன், கடைசி வரியை மட்டும் நீங்க பாடணும், சரியாடா?
சரி,
அக்கா இப்போ ஒரு பாட்டு பாடுவேன், அது கடைசி வரியை மட்டும் நீங்க எல்லாரும் பாடணும், சரியா? வளைய விரிச்சு போடு, மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்கலன்னா
யார பிடிச்சிரா? ஏண்டா டேய், இதை நாக்கி நாக்கு இலக்கத்துக்க. டேய், பொம்பளை புள்ள அன்டீசெண்டா பிஹேவ் பண்ணிருக்காத, புரியுதா? மணி மணி
லேசா குனி இந்தா சொல்லிட்டேன்.
ம் ரெண்டு பேரும் ரெண்டு ஆளு மண்டையிலும் பாரு. ஒரு பொம்பளை புள்ள இவ்வளவு தூரம் பர்ஃபார்மன்ஸ் பண்றியே, உன் வேலை இன்னைக்கு பார்க்கலாம் இருக்கேன்.
சரி, எது? ஆமா, நானும் பார்ப்போம்.
வா
ரொம்ப நாள் கழிச்சு ஏரியாக்குள்ள வந்திருக்கோம், பார்ப்போம்.
மோதி பாப்போம், மோதி பாப்போம். இன்னைக்கு வா மோதி பாத்துருவோம். என்ன
மோதி ஏதாவது உடஞ்சிச்சுன்னா நான் பொறுப்பு இல்லை.
அப்படியா? எனக்கு மோதி பாக்குற இப்ப அங்கிட்டு பாரு, வேணா இங்க வேணா மோதி பாரு. பாரு
பாவம், அது ஏற்கனவே மோதின மாதிரி தான் இருக்கு,
அப்படி நினைக்காத, அது மண்டை கீரி புள்ள மண்டை குடஞ்சிர.
எங்கேயோ மோதி இருக்கு.
ரீட மட்டுமா சொருவாப்புல, பார்த்து மெல்லம்மா உருவி சொருப்பா.
என்ன போட்டு இழுக்கிற
ஏமா இழுத்து சர்வீஸுமா, மெல்லம்மா உருவுப்பா. அப்படித்தான் ராவிக்கிட்டே திருறான் இருக்கிறத காணாமேண்டு. மாம்ஸ் உங்களுக்காண்டி நான் பொறுமையா இருக்கேன்.
சரி, விடாத.
இன்னைக்கு இவ்வளவு சும்மா விடக்கூடாது.
ராமதாஸ்? நானும் உனக்காண்டிதாயா பொறுமையா இருக்கேன்.
ஆ
இல்லாட்டின்னு வச்சுக்க பொட்டியை நொறுக்கி புடுவேன் பாத்துக்க.
அப்படியா? நீ பொட்டிய நெருக்கு, நான் இன்னைக்கு ஒன்னையும் அமுக்குறேன்.
நீ
புடிங்க மாமா.
நான் பார்க்குறேன், ஆள் பார்க்குறேன், போ என்ன பண்ணுங்கடா.
அப்படியா?
ஆனால் காலையில் ஏற்ற விட்டுரு.
ம், காலையில உன்கிட்ட விட்டா மட்டும் தகத்திருவேன்.
அப்படி பேசாதம்மா. ராமதாசு சொக்க தங்கம்.
ம்
அவர் குணம் தெரியாம தெரியுற. எங்க மாமா அவர் குணம் உனக்கு தெரியாது.
ஆ
ராமதாஸ் குணம் எனக்கு தெரியுமியா, அதனாலதான் அவர் செய்யா மங்களத்துல இருந்து வந்திருக்காரு.
ஏன் எப்படி
செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அங்கிட்டு வந்துடாத, பூரா வேலிக்கிறவத போய் வர முடியாது.
சீமக்கரில் ஓட்டு செஞ்சாருனால இருக்கு.
யாரு நீ? வேலைக்காரி வேலை. ஐயோ
ஏன் அப்படியா? பாத்துக்கிறோம். அங்கேயும் கரூருது இங்கேயும் கரூருத. விடப்படார மாமா. எடுங்க மேலும் அடிங்க தாளும், இனிதான் நாடகம் ஆரம்பம்.
அடிங்க தானோ இனிதான் ஆட்டம்தான் ஆரம்பம்.
மேலும் அடிங்க தாளும், இனிதான் நாடகம் ஆரம்பம். பாடுற பாட்ட காதுல போடு, கேட்டாதாண்டா உருப்பட நாடு. அது முன்னேற பாடுவது, அது முன்னேற பாடுவது.
தானன தானன தானா தானன தானன தானா.
டேய் ஏன்டா டேய், இன்ன வரைக்கும் வாய்கிலேயே பேசுனா கேன போல ஒரு அடிக்கே அப்படி போற என்னடா?
கேவலமா பண்றீங்க. இல்ல மச்சான், நீ அடி வாங்கி பாரு, உனக்கு அப்பதான் தெரியும் வலி என்னன்னு.
ஐ ஜாலி.
என்ன ஜாலியா? உனக்கு எட்டு வந்து பார்க்க ஜாலியா தானே தெரியும். இங்க இருந்து பாரு, உன்னோட வலி வேதனை அப்பதான் புரியும். என்ன அடிடா, உரல கல்ல தூக்கி வச்சிருப்பா போல. விட மாட்டேன் மாமா, உனக்காண்டி இதுல முட்டு போட்டு செத்தாலும் இதுலதான் சா விடவே மாட்டேன்.
ஆ வேகத்தடை வேகத்தடை தட்டுதாடா.
வேகத்தடலையா, ரொம்ப ரெண்டு வேகத்துல ஒன்னா போட்டிருக்காங்க.
ஏய், இந்த இளவட்ட கல்லை எவன் தூக்குறானோ அவனுக்கு தான் இந்த பொண்ணு.
அப்ப லைன்ல வாங்கப்பா, ஒவ்வொரு ஆளா
ஏய் எதுக்கியா?
தூக்கி பார்க்கட்டு மொத்த ஊரு சேர்ந்து.
ம்,
வேணாமா? மண்டை மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட அதுல ஓட்டு.
மேல கொண்ட விட்டு கொண்ட மேல விட்டு.
டேய் டேய்
இறங்குடி ஓத்தமல
ஏன்டா இறக்குற
எலும்பு குத்துதா இல்லையா? திட்டம்.
தம்பியா?
ஆஹா,
அக்கா நல்லா ஏறி உக்காந்தனா? எங்க அண்ணன்ட்ட ஒன்ஸ் மோர் கேளுங்க,
என்னத்துக்கு நான் இடுப்பு ஒடிக்கிறதுக்கா? போமா பப்புன காலி விட திருறா.
ஒன்ஸ் மோர் கேளுங்கடா, அப்பதான் ஆடுவாரு.
அடுத்தவன் பொண்டாட்டிய அல்வா போல சாப்பிடுறியா?
அடுத்தவன் பொண்டாட்டி அல்வா சாப்பிடுறான்.
ஆல்ரவுண்டுக்காரு அடுத்தவன் பொண்டாட்டிய
ஏண்டா ஏன் சொந்த வார்த்தை சொன்னோன்னே இது கூட வந்து பாயுது?
அடுத்தவன் பொண்டாட்டிய அல்வா போல சாப்பிடுறியா? கட்டினே பொண்டாட்டிய கம்பெனியா அடிக்கிறியா? அது மாத்திரம் முட்டைக்குமா? இல்ல நீ கிடைச்சா மட்டும் முட்டைக்கும்.
டேய் என்னடா எங்க அக்கா கும்புலாம் பழைய வச்சிருக்கு, கும்பு கராத்தே.
இவன் மண்டைய காலி பண்ண திருறாரா? என்னப்பா தம்பி, எல்லா வேலையும் பேசு, பழைய விழுந்து நொக்கான்ற மட்டும் சொல்லாத.
ஏண்டா
ஏன்னா நான் எனக்கு உனக்கும் ஒரு வித்தியாசம் தான்.
அக்கா அக்கான்னு நல்லா நொட்டுறாங்க.
ஆ, நம்ப முடியாதுங்க.
எத்தனை நாள் அதை கட்டி பிடிச்சா என்ன? சரி இவன் வந்திருக்க அன்னைக்கு கட்டி பிடிச்சாடா?
சரி, இவன் வந்திருக்கான் கட்டி பிடிச்சி ஆடுவேன். அப்பத்தே இவன் ஆல்ரவுண்டுக்காரே மருந்தை குடிப்பியான்.
என்ன மயத்துக்குடா நான் மருந்து குடிக்க?
பாப்போம்டா இன்னைக்கு இந்த மாடு எப்படி புடிவிடுதா புடிவிடலான்னு பாப்போம்.
அந்த உடனே அவரு கட்டி பிடிக்க
வாங்க போ.
புதி புதி
வந்துட்டார்.
வேணாம் வேணாம். அன்பளிப்பு புதி அன்பளிப்பு அன்பளிப்பு வாங்கக்கூடாது.
அருகாமையில் இருக்கும் செய்யாமங்கலம் ராமதாஸுக்கு என்னுடைய சார்பாக இருநூத்தி ஒன்று.
ஆ சரி சரி. நெடுங்குளம் அருகாம இருக்கும் செய்யாமங்கலம் மாமா ராமாசையை பாராட்டி இரநூறு அன்பளத்தில் அன்பு அண்ணா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி.
நன்றி நன்றி. ஆ
அன்புல போய் வாரி அன்பு சொந்தத்திற்கு நன்றிகளை தெரியப்படுத்தி நன்றி நன்றி. அதனால நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் மாமா. தந்தானே தானே தன்னைனா தன்னை தன்னைனா தன்னை தந்தானே தானே தன்னானா தன்னானா.
ஹை ஹை ஹை
அட என்னவோ என்னவோ அட என்னவோ என்னவோ
நீ பூமுடிச்ச சின்னக்கா. ஹை
சரி என்னக்கா நீ சித்தாட்டம் எந்திரிச்சு சொல்லக்கா முத்து பல்லக்கா.
ஹை
அட என்னவோ என்னவோ.
இங்க பாரு மாதிரி டைலாக்கா.
என்னடா
பொறுத்தார் பூமி ஆழ்வார்.
மைத்தாண்டா
போ
மாப்பிள மாப்பிள ஐயா பண்ணி தான் வாத்தியாரு கரெக்டா போடுற சொல்லு.
நீ மோடுப்பா. பொறுத்தார் பூமி ஆழ்வார்.
ஏய் ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா? ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா?
மாமா ஏ மாமா
ஆள மயக்கி வச்சு அழக உடைச்சு வைக்கலாமா ஏ மாமா? புது ரோசானா என்னோடு, ஏ ராசானே வந்தோடு, என் செல்ல குட்டி ஆசை.
எதுவும் தெரிஞ்சுச்சாரா? இல்ல இல்ல, கண்ண கண்ண மூடிக்க. மண்டை மேல கொண்ட ஓட்டு வாட பீடி வாட கொள்ளுதா.
மட்ட மேல கொண்ட ஓட்டு உண்டு கொண்ட மேல ஓட்டு
மண்டை இதுல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட அதுல ஓட்டு.
உக்காந்து யோசிப்பாங்கெல்லாம் இல்ல யோசிச்சுட்டு உட்கார்ந்து யோசிப்பாங்கெல்லாம் இல்ல யோசிச்சுட்டு உட்கார்ந்தாங்கெல்லாம். தன்னானே நானே நானா, தன்னானே நானே நானா.
அப்படியா? குத்தடி குத்தடி சைலக்கா குனிஞ்சு குத்தடி சைலக்கா.
குத்தடி குத்தடி சீனக்கா குனிஞ்சு குத்தடி சீனக்கா.
ஆத்தாடி பொட்டு தாக்கு வர ஒரு புற பொட்டு தாக்கு, உங்க கடலையில பொட்டு தாக்கு, பொட்டு தாக்கு, தக்க போடு நீதான் பொட்டு தாக்கு, பொட்டு தாக்கு, பொட்டு தாக்கு, இட்டு சாங்கு ஒண்ணு போட்டு தாக்கு, பார்வைகளை போட்டு தாக்கு, பாவ சின்ன பள்ளத்தாக்கு, பார்வைகளை போட்டு தாக்கு, பாவ சின்ன பள்ளத்தாக்கு, வர்ற வர மீனா வறுத்து வச்ச மீனா வந்துருச்சு காணா, ஒரு குயிலுக்கு பண்ணானா, பார்த்தா பாத்துக்க தேத்தா தேத்துக்க தேத்தா ஏத்துக்க தேத்தா தேத்து போட்டு தாக்கு.
அப்புறம் என்ன?
நன்றி நன்றி நன்றி. எனக்கு மட் எனக்கு மட்டும் கை தட்டுங்க.
மாதிரி கையை தட்டணும். ஆ ஆ ஆ உன்னை ஒழுக்கமா இருந்துக்க, பெரிய மனுஷன் வாக்குற. அவன் அப்படின்னு மேக்கப் போட்டு ஓடிடுவா. சித்தப்பு, இந்த சித்தப்பு சரியில்லை மாமா, நம்ம இந்த இந்த மாடை விடக்கூடாது, பார்த்துக்கிடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ திமிலை பிடிச்சி அடிக்குது.
வேணாம், ஒத்த திமிழுக்கே அடங்கலை, இந்த ரெட்ட திமிழை எங்கிட்ட அமுக்கிறது?
நான் ஒன்று இருக்குல்ல,
நீ இருக்கியா? அப்ப சரி, எப்ப எனக்கு சகலையா, பாத்துக்கிடுவோம். இப்ப இந்த மாடை எப்படி பண்ண போறது தெரியுமா? ஆஹா, பொத்துக்கிட்டு ஊத்துதடி வானோ.
ஏய் நாடகம் நின்று போயிரும்டா.
இப்ப ஊத்தாதுடா.
அங்க ஏற்கனவே ஏ ஆமா பூதியாட்டம்.
ஆமா, சித்தப்ப வீட்டுக்கு போயிட்டியா? அப்ப பொத்துக்கிட்டு ஊத்துதடி வானோ, நீயோ ஒத்துக்கிட்டு கூட வர வேணும். ஆகாமே தந்தா.
பொத்துக்கிட்டு ஊத்துதடி வானோ. என்னடா செய்யறாங்க?
இந்த லைட் அமர்த்தினேன் கொஞ்ச நேரம்.
ம் ம்.
இல்லடா லேசா. என்ன எல்லாரும் மேல ஏத்துவாங்க, நீ என்னடா கீழே இறக்குற? ஏண்டா குழந்தை இருக்கான் செக் பண்றியாடா? கேனப்பட என்ன பண்ற?
இருடா, நீ ஓரமா இருமா, நாங்க வந்துடுறோம்.
நான் போயிடுறேன். இந்த ஆல்ரவுண்டுக்காரர் வராம.
ஆம்பளை எல்லாம் வர சொல்லுவாங்க.
வாங்க வாங்க, நூறு ரூபா தான்.
சிவராத்திரி தூக்கம் ஏது, புது ராத்திரி தொடங்கும் போது பனி ராத்திரி மாதிரி.
தயவு செய்து இரண்டு பெண்களும் கரெக்டாக ஆடவும்.
ம்
நீ போறத பார்த்தா ஆடுற மாதிரி தெரியலையே.
தம்பி. முதல்ல மணி கிடையாது, பழகிருச்சு பார்த்து.
இந்தாங்கடா கவட்டை பழக்க வர்ற.
அவன்
விளக்கமாறு பிஞ்சு போகும், கூலிச்சாமி ஒழுக்கமாறு.
இப்ப கூலிச்சாமி நீ படு, வா கூலு நீ படு, உன் சோழி பிடிச்சிட. கட்டிக்கீரலாம் கட்டிக்கீரலாம் கட்டினதுக்கு அப்புறம் தொட்டிக்கீரலாம் தொட்டிக்கீரலாம் பத்து வீர பத்திரம். கட்டிக்கீரலாம் கட்டிக்கீரலாம் கட்டினதுக்கு அப்புறம் தொட்டுக்கீரலாம் தொட்டுக்கீரலாம் பத்து வீரல் பத்திரம். புடவை மயக்கம் வருது வருது உடம்பு முழுக்க சுடுது, உறவை தடுக்கும் உயிர் உயிர் மனசு எனக்கும் தருது. கட்டிக்கீரலாம் கட்டிக்கீரலாம் நொட்டுனதுக்கு அப்புறம் தொட்டுக்கீரலாம் தொட்டுக்கீரலாம் முத்த இதழ் ஒத்திரம்.
நான் மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க.
என்னடா குரல் யுத்தக்காரங்களா இருப்பாங்க.
நல்லா கால் தாங்குதுப்பா.
அள்ளிட்டாங்களே. நீ கூட கையை கொண்டு வர்றாரு. என்ன ஏதோ இப்படி கொண்டு வர்றேன். அவன் பாரு, அவன் காலா பறந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். டேய்,
வேற மாதிரி பண்றானா?
உனக்கு எச்சி ஊறி இருக்குமே அப்படியே.
ஏய் ஏய் ஏய், அவங்க பண்ற நீ ஏன் நாக்கத்தை
குளிச்சாமைக்கு லேசா ஒரு பண்ணணும்னு ஆசை. உனக்கு பண்ணத்தானே வேணும்.
அவன் கால் ஒடிஞ்சு வச்சு அவனுக்கு.
ஃபைனலா ஆடி முடிச்சுட்டு போறோம், சுத்தம் பண்ணி விட்டுரு. உனக்கு அதுதான் வேலை. அண்டங்காக்கா கொண்ட காரி ரெண்டக்கு ரெண்டக்கு ரெண்டக்கு. ஆமா, வீடு மாத்திரே ஓஞ்சிருவான் போல. அண்டங்காக்கா கொண்ட என்ன கேட்ச் பிடிச்சிட்ட
மாசி மாசமான பொண்ணே மாமன் உனக்கு தானே. நாளை என்று நான் காத்திருந்தேன் மாமன்
மாமே உனக்கு தானே.
சி
ம்.
ஆசை நூறாச்சு பொங்க நிலவு வந்தாச்சு. நெருங்க நெருங்க தொடங்க தொடங்க
அப்படியா? ஒரு நிலவு மலரும் நடனம் புரியும் கலையரங்கம், இருவிழிகளில் கவிதை முழுதும் மந்திரம்.
மாலை ஒரு பாவையானது.
காலைல சொல்லட்டி அடிக்குதப்பா. சொல்லட்டினாலும் விடக்கூடாது, ஆனா டயத்துக்கு ஆளு. Hello hello.